கரூர் வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றம் அளித்துள்ள இடைக்கால தீர்ப்புதான் என கூறியுள்ள திமுக வழக்கறிஞர் வில்சன், முறைகேடாக தீர்ப்பை பெற்றுள்ளது உறுதியானால் நீதிமன்றமே அதனை நீக்கம் செய்யும் என தெரிவித்துள்ளார்.
அதாவது இப்போ இன்னைக்கு போட்ட உத்தரவுகள் எல்லாமே ஒரு இடைக்கால உத்தரவு, அதாவது நிரந்தரமான உத்தரவு கிடையாது. Subject to the result of the final proceedings. இப்போ ஃபைனல் ப்ரொசீடிங்ஸில் கிடையாதுன்னு சொன்னால் போட்ட இடைக்கால உத்தரவு ரத்தாயிடும். ஆகவே வந்து ஃபைனலாக என்ன சொல்கிறாங்கன்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இடைக்காலமாக நீதிமன்றம் வந்து இந்த உத்தரவில் சிபிஐ டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லியிருக்காங்க. 41 பேர் இறந்து போயிருக்கிறார்கள், 146 பேர் வந்து காயம் அடைந்துள்ளார்கள். அவர்களுக்கு வந்து ஒரு நல்லது என்ன இவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து செய்திருக்கிறார்கள் என்று கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே செய்யலை. அதுதான் நான் சொல்ல முடியும். தங்களை எந்த அளவில் வந்து பாதுகாத்துக்க முடியும்னு நினச்சிக்கிட்டு வந்து இங்கே பண்ணுறாங்க. ஆனால் வந்து இது இந்த தீர்ப்பு வந்து இறுதி உத்தரவுக்கு உட்பட்டது. அதனால் இறுதி உத்தரவு என்னன்றது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏற்கனவே அமைக்கப்பட்ட அருணா ஜெகதீசன் கமிஷன் பற்றி நீதிமன்றத்தில் இன்றைக்கே சொல்லிட்டாங்க, அதை நாங்கள் டச் பண்ணலன்ட்டாங்க. ஸோ அந்த நீதிமன்றம் ஆணையம் வந்து அது தொடரும். அருணா ஜெகதீசன் அந்த ஒன் மேன் கமிஷன் வந்து அவங்க வந்து ஆணையம் தொடரும், அது வந்து ரத்தாகலை.